தொடர்ந்து அடுத்த வாரம் 26/11/2015 தேதியன்று என்னை பார்க்க என் மனைவியும் மகனும் வந்திருந்தார்கள். புதுக்கோட்டை கல்யாணத்தை பற்றி பேச ஆரம்பிக்கும் போது கடவுளாக எனக்குள்ளாக இறங்கி நான் கூறியதாவது, 29/11/2015 ஞாயிற்றுக்கிழமை கல்யாணத்தை முடித்தவுடன் 30/11/2015 கறி விருந்துக்கு இருக்க வேண்டாம். நீங்கள் உடனே 29/11/2015 ஞாயிற்றுக்கிழமை கல்யாணம் முடிந்த உடனே இரவு பஸ் ஏறி சென்னைக்கு வந்து விடுங்கள். 30/11/2015 வீட்டுக்கு வர வேண்டும். அங்கேயே வீட்டில் உட்கார்ந்து தேர்வுக்கு படித்துவிட்டு 1/12/2015 வீட்டிலிருந்து கல்லூரிக்கு சென்று தேர்வு எழுதலாம் என்று நான் கடுமையாக கூறினேன். அவர்களும் சரி என்று சொல்லிவிட்டார்கள். 1/12/2015 அன்று சென்னையில் வெள்ளம் உண்டாகும் என்பது கடவுளுக்கு